Looking to level up your skills? You are in the right place. Welcome to Golden Academy, a government authorized and I S O certified institute. The best in skill development for beginners, professionals, and job seekers. Let's dive into today's expert trainer session.
Hi, hello friends. Welcome to our fourteenth session of Python part three. Already நம்ம part one, part two பார்த்துட்டோம். அந்த part one, part டூவில் நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு குயிக்காக சொல்லிடுறேன். என்ன பார்த்தோம் அப்படின்னா, part one and part டூவில் Python collections, அதாவது அரேஸ் அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். ஓகே, இந்த ஃபோர் டைப்ஸ் தான் Python collections அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். List, tuple, set and dictionary. Okay, இந்த நாளை தான் வந்து நம்ம பைத்தானோட கலெக்ஷன்ஸ், அரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்ம பார்ட் ஒன் அண்ட் பார்ட் டூவில் லிஸ்ட்னா என்ன, டப்புள்னா என்னன்னு சொல்லிட்டு ப்ரீஃபாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துருந்தோம். ஓகே, ஸோ இப்போ பார்ட் த்ரீல செட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீஃபாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அண்ட் சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேயா, இப்போ வாங்க செட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செட்னா என்ன அப்படின்னா, a set is an unordered collection. Unordered கலெக்ஷன்னா என்ன அப்படின்னா, நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். லிஸ்ட்டும் டப்புளும் வந்து ஆர்டர்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தோம் ப்ரீவியஸ் வீடியோவில். பட் செட் வந்து அன்ஆர்டர்ட் கலெக்ஷன், அது என்னன்றதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Next, we use curly braces to create a set. எப்படி ஒரு லிஸ்ட், இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு கலெக்ஷன்ஸ் லிஸ்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு ஸ்கொயர் ப்ராக்கெட்ஸ் போடணும்னு சொல்லியிருந்தேன். டப்புல கிரியேட் பண்ணுறதுக்கு பேரந்தசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட் போடணும்னு சொல்லியிருந்தேன். பட் செட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு கேர்லி ப்ராக்கெட்ஸ் போடணும். ஓகேயா? நெக்ஸ்ட் இதோட கீ ஃபீச்சர்ஸ் என்னென்ன செட்டோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஆர்டர்ட். அன்ஆர்டர்ட் அப்படின்னா இதுக்கு நோ இண்டெக்ஸ், இண்டெக்ஸே கிடையாது. அது அன்ஆர்டர்டாக இருக்கும். நம்ம கொடுக்குற வேல்யூ வந்து ஆர்டராக இருக்காது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து do not allow duplicates. Duplicate வேல்யூவை வந்து அக்செப்ட் பண்ணிக்காது. ஓகேங்களா? அதை மீறியும் நம்ம டூப்ளிகேட் வேல்யூ கொடுக்குறோம் அப்படின்னா it will be remove automatically. அது வந்து அதுவாகவே ரிமூவ் பண்ணிடும் நம்ம டூப்ளிகேட் வேல்யூ கொடுத்தோம் அப்படின்னா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து any type of data can be store. எந்த டைப் ஆஃப் டேட்டாவாக இருந்தாலும் நம்ம இதில் ஸ்டோர் பண்ண முடியும். பட் என்ன நம்ம பண்ண முடியாது அப்படின்னா இதில் மாடிஃபை பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டு அண்ட் டப்புலெல்லாம் வந்து நம்ம மாடிஃபை பண்ணோம். ஓகேயா, லிஸ்ட்டு மாடிஃபை பண்ண முடியும். டப்பில் வந்து லிஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணால் நம்ம மாடிஃபைலாம் பண்ண முடிஞ்சுது. ஓகே, பட் இந்த செட்டில் மாடிஃபையே நம்ம பண்ண முடியாது. அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆட் ஆர் ரிமூவ் ஐட்டம்ஸ். ஒரு ஐட்டமாக ஆட் பண்ணுறதோ ரிமூவ் பண்ணுறதோ நம்ம இதில் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ இதில் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் பண்ணலாம் நம்ம சொன்னோம், ஆட் பண்ணலாம், ரிமூவ் பண்ணலாம் அண்ட் பாப் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். ஓகே, இப்போலாம் இதை இப்போ வந்து இதை ஒன்று ஒன்றா நம்ம இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஜஸ்ட் நம்ம என்னோட பைத்தான் எடிட்டர் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நியூ ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறேன், அதை சேவ் பண்ணிக்கிறேன்.
செட் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சேவ் பண்ணிக்கிறேன். இப்போது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கோம்? Duplicate, do not allow duplicate values அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை மீறி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா it will be removed அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஜஸ்ட் இப்போ ஏக்கு கேர்லி பிராஸ் ப்ரைஸஸ் உள்ள இருக்க நான் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் வரைக்கும் நான் இப்போ வந்து ஒரு செட்டை க்ரியேட் பண்ணிட்டேன். ஓகேயா, நெக்ஸ்ட் இப்போ நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, சாரி ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கொடுத்தேன்னா இப்போது அகெயின் இதில் இருக்க ஒரு வேல்யூவே திரும்பி நான் கொடுக்குறேன். ஒன்று அண்டு த்ரீ திரும்ப நான் கொடுக்குறேன். இதெல்லாம் வந்து டூப்ளிகேட் வேல்யூ. இந்த ஒன்னும் த்ரீயும் டூப்ளிகேட் வேல்யூ, ஏன்னா ஆல்ரெடி இருக்குது, திரும்பவும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேயா, இப்போ நான் என்ன சொல்கிறேன், பிரிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். எப்படி அவுட்புட் வருது எனக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ ஃபோர் மட்டும்தான் வந்திருக்கு. நான் எக்ஸ்ட்ராவாக கொடுத்த ஒன்னும் த்ரீயும் டூப்ளிகேட் வேல்யூ இதில் வரல. நம்ம என்ன பார்த்தோம், do not allow duplicates, it will be removed. அதை மீறியும் நம்ம டூப்ளிகேட் வேல்யூ கொடுத்தோம் அப்படின்னா அதுவாகவே ரிமூவ் பண்ணிடுச்சு. ஓகேயா, இப்போ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க. ஓகேயா, மேலே நான் வந்து என்ன கொடுத்துருக்கேன், ஏக்கு ஒரு செட்டு கிரியேட் பண்ணியிருக்கேன் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லிட்டு. மறுபடியும் அது கூடவே டூப்ளிகேட் வேல்யூவும் ஆட் பண்ணியிருக்கேன் ஒன்று த்ரீ. அப்படியா, நெக்ஸ்ட் வந்து பிரிண்ட் ஏல கொடுத்தப்போ நான் ரன் பண்ணப்போ எனக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. வெறும் ஒன் டூ த்ரீ ஃபோர் மட்டும்தான் வந்திருக்கு. எக்ஸ்ட்ராவாக நான் கொடுத்த ஒன்னும் த்ரீயும் டூப்ளிகேட் வேல்யூ அதுவாகவே ரிமூவ் பண்ணிடுச்சு. ஓகேயா, இப்போ இது நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து any type of data can be stored. இப்போ எப்படி நம்ம லிஸ்ட்டு டப்புளில் லிஸ்ட் டேட்டாவை நம்ம ஸ்டோர் பண்ண முடிஞ்சதோ அந்த மாதிரி செட்லையும் நம்ம லிஸ்ட் டப்புள் எல்லாமே ஸ்டோர் பண்ண முடியும். பட் வந்து மாடிஃபை பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இப்போ நம்ம மாடிஃபை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இங்கே இந்த டூப்ளிகேட் வேல்யூவை ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போது நான் இங்கே ஜஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் டப்புளில் பண்ணோம் இல்லையா, இண்டெக்ஸ் இண்டெக்ஸ் வேல்யூ வச்சுட்டு எனக்கு அந்த ஒன்னுக்கு பதில் எனக்கு வேற ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா அந்த ஒன்னோட இண்டெக்ஸ் வேல்யூ என்ன சொல்லியிருக்கேன், ப்ரோக்ராமிங் எல்லாமே ஜீரோ ஒன் டூ த்ரீ தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போது இந்த ஒன்னோட இண்டெக்ஸ் வேல்யூ ஜீரோ, அதனால நான் இப்போ ஏ ஆஃப் ஜீரோன்னு கொடுத்து இந்த எனக்கு ஒன்னுக்கு பதில் வேற ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னு நான் இப்போ அலோகேட் பண்ணுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஏ ஆஃப் ஜீரோ இண்டெக்ஸ் வேல்யூவில் ஈக்குவல் டு எனக்கு சம் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி வரணும்னு நான் இப்போ சொல்கிறேன். ஓகேயா, இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். எனக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம்.
என்ன ஆச்சு? எரர் வருது. Set object does not support item assignment. இதே தான் நமக்கு டப்புள் நம்ம பண்ணும்போதும் வந்துச்சு. ஓகேயா? டப்புள்ளையும் நம்ம மாடிஃபை பண்ண முடியாது. ஓகே, அதே எரர் தான் இங்கே வந்திருக்கு. டப்புளில் நம்ம என்ன பண்ணோம், மாடிஃபை பண்ண முடியாதுன்னு டப்புளில் வந்து லிஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாடிஃபை பண்ணோம், சேஞ்ச் பண்ணோம், பாப் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். ஓகேங்களா? பட் இதில் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஆட் அண்ட் ரிமூவ் பாப் மட்டும்தான் பண்ண முடியும். ஓகேயா? இப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்னால் மாடிஃபை பண்ண முடியல, அதுக்கு பதில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆட் ஆர் ரிமூவ் ஐட்டம்ஸ் பண்ணலாம். இப்போ நான் ஆட் பண்ணுறேன், ஒரு ஐட்டம் ஒரு இதை ஆட் பண்ணுறேன். ஏ டாட் ஆட். இப்போ எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி வேணும் அப்படின்னு நான் இப்போ இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். என்ன வந்திருக்கு பார்த்தீங்களா? எனக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கொடுத்த செட் வேல்யூ கூட நான் டுவெண்ட்டி ஆட் பண்ணதால எனக்கு டுவெண்ட்டி ஆட் ஆகி வந்திருக்கு. ஓகே, இப்போ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க. ஓகே, ஏ டாட் ஆட்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி கொடுத்துருக்கேன். அவுட்புட்டில் என்ன வந்திருக்கு பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் நான் கொடுத்த வேல்யூஸ் கூட டுவெண்ட்டி எனக்கு ஆட் ஆகி வந்திருக்கு. ஓகேயா? இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரிமூவ் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நான் ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் என்ன வேல்யூ, இதில் இருக்க ஏதாவது ஒரு வேல்யூ நான் இப்போ ரிமூவ் பண்ணுறேன். ஃபோர் இல்லை த்ரீ நான் ரிமூவ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். இப்போ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க. நான் ரிமூவ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். எனக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்கு, ஒன் டூ ஃபோர். த்ரீயை ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு ஒன் டூ ஃபோரை மட்டும் அது கொடுத்துருக்கு. ஓகேயா? இப்போ நெக்ஸ்ட் நான் இப்போ பாப் பாப் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏ டாட் பாப் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி ப்ராக்கெட் கொடுக்குறேன். ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. ஜூம் பண்ணுறேன். நான் என்ன கொடுத்துருக்கேன், ஏ டாட் பாப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன்னா கீழே பிரிண்ட் ஏ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். எனக்கு அவுட்புட் வந்து என்ன வந்திருக்கு, டூவும் த்ரீயும் ஃபோரும் வந்திருக்கு. எனக்கு ஆக்சுவலாக வெறும் நம்ம லிஸ்ட்லையும் டப்புலையும் என்ன பார்த்தோம், இப்படி பாப் ஏ டாட் பாப்னு சொல்லிட்டு எம்டி ப்ராக்கெட் கொடுத்தோம் அப்படின்னா லாஸ்ட்டாக இருக்க வேல்யூ தான் வந்து ரிமூவ் பண்ணிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து இதில் என்ன நடந்திருக்கு, எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்க ஒன்னு ரிமூவ் ஆகிட்டு டூ த்ரீ ஃபோரும் வந்திருக்கு. ஸோ இதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செட்டு வந்து அன்ஆர்டர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு தடவை ரன் பண்ணும்போது இந்த செட்டு நான் கொடுத்த இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் அந்த லைன்ல அந்த ஃபார்மேட்லேயே தான் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஒவ்வொரு தடவையும் ரன் பண்ணும்போது இந்த ஆர்டரை அது ஃபாலோவே பண்ணாது. இதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து ஆர்டரையும் ஃபாலோ பண்ணாது, டூப்ளிகேட் வேல்யூவையும் அக்செப்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு இது டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஓகே, நான் அகெயின் ரன் பண்ணுறேன் அதே பாப்பை, எனக்கு அதே டூ த்ரீ ஃபோர்னு தான் வருது. ஓகேயா? ஸோ இதில் பாப் அதனால நம்ம அடிக்கடி ப்ரோக்ராமில் யூஸ் பண்ண முடியாது.
அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. ஓகே, ஏன்னா அது வந்து எந்த வேல்யூ வச்சிருக்கோம், எதை டெலிட் பண்ணணும்னே நமக்கு தெரியாது. ஸோ அதனால பாப் அதிகமாக நம்ம செட்டில் யூஸ் பண்ண முடியாது. ஆட் அண்ட் ரிமூவ் வேல்யூஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு செட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருக்கும். செட்டு வந்து லிஸ்ட்டையும் டப்புலையும் விடவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் நிறைய சேஞ்சஸ் இதில் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி மாடிஃபை வந்து நம்ம பண்ண முடியாது, டூப்ளிகேட் வேல்யூஸும் நம்ம கொடுத்தாலுமே அது ஆட்டோமேட்டிக்காக அதை ரிமூவ் பண்ணிடும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகே, இப்போ செட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அண்ட் வந்து லிஸ்ட்டு, டப்புள், செட்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்றதும் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அண்ட் நம்ம வந்து நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் ஃபோர்த் கலெக்ஷன் தான் இருக்க டிக்ஷனரி. What is டிக்ஷனரினா என்ன அண்ட் how it works, எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஓகேயா? அண்ட் இன்னும் நம்ம golden academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும். Okay, thank you.